ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க வீட்ல இருந்தே வேலை செஞ்சு 1000 to lakhs earn பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நான் சொல்லுவேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல டிஸ்ட்ரிக்ட் வைஸ் Whatsapp Group இருக்கும். அதுல உங்க டிஸ்ட்ரிக்ட் லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். இத பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஜூம் அப்ளிகேஷன் மூலமா சொல்லி தருவாங்க. சோ இப்போவே இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங் அட்டென்ட் பண்ற எல்லாரோட வாழ்க்கையும் மாத்தக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்கு.
Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ பதில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு மாணவர்கள் 12ஆம் வகுப்பு வரை மாதம் 1250 உதவித்தொகை பெற தேசிய திறனாய்வு தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இந்த உதவித்தொகைக்கு நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் வந்து எழுதணும். இந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, எந்த டேட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆக போகுது. அதனால் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுற ஃபார்ம் கூட வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு ஃபார்ம் வந்து ஃபில் அப் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஓகே, வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் வந்து பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த scalorship 1250 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. 10th படிச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிடைக்கும். அதாவது 2020-21ஆம் ஆண்டு கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் தேசிய திறன் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது குறித்து வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் 2020-21ஆம் கல்வியாண்டில் அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் பயிலும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் அதாவது 2020 டிசம்பர் மாதம் 27ஆம் தேதிக்குள் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள தேசிய திறனாய்வு தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த தேசிய திறனாய்வு இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி வந்து நடக்குது. இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறவங்க 30/11/2020 இந்த டேட்டுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 30 சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கூல் வந்து ஹெச்எம்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ண சொல்லுவாங்க. இந்த 50 ரூபாய் நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து ஃபோட்டோ ஒட்டி உங்களுடைய சைன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் ஆயிருவீங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உதவித்தொகை வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம் புத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது வருகிறேன். நன்றி, வணக்கம்.